இது உங்கள் அபிமான எழுத்தாளர் ஜெயலட்சுமி கார்த்திகின் ஆடியோ நோவல் சேனல். கதைகளை ஆர்ஜே மெய்யம்மையின் இனிமையான குரலில் கேட்டு மகிழுங்கள். ஒவ்வொரு அத்தியாயமும் கேட்டு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் செஞ்சிடுங்க. அப்பதான் கதைகளின் அப்டேட் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல கிடைக்கும். இப்போ வாங்க கதைக்குள்ள போகலாம். எழுத்தாளர் ஜெயலட்சுமி கார்த்திக் அவர்கள் எழுதிய இணை கோடுகள். கோடுகள் மூன்று. தன்மேல எந்த தப்பும் இல்லாம தூய்மையான மனசோட வாழ்ந்தாலே அது அறமான அழகான வாழ்க்கைதான். அதை விட்டுட்டு மன தூய்மை இல்லாம வார்த்தை ஜாலங்களால நடிப்பு திறமையால மற்றவர் நம்ம பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக செய்யற ஆர்ப்பாட்டம் எல்லாமே ஆடம்பரமான ஒன்றுதான். அது அறம் ஆகாது. பொது மறையில் பொதிந்தவை. இணைக்கோடுகள் அத்தியாயம் மூன்று. புதுதில்லியில் குளிர்காலம் துவங்கி பக்கத்தில் இருப்பவரையே கண்ணுக்கு தெரியாமல் போகும் அளவுக்கு பனி படர்ந்திருந்தது. அந்த அதிகாலை நேரத்தில் மக்கள் வெளியே வர அஞ்சி வீட்டில் முடங்கி இருக்க, ஹூடியோடு இருந்த ஒரு ஜர்க்கின் அணிந்து மிதமான வேகத்தில் ஜாகிங் செய்து கொண்டிருந்தாள் அவள். ஆதவன் ஆதிக்கம் செலுத்த இன்னும் சில மணி நேரங்கள் இருப்பதாகவே வானிலை அறிவிக்க, கடைசி சுற்றில் வேகத்தை கூட்டி ஓடியபடி ஹாஸ்டல் வாசலுக்கு வந்தவள் இன்னும் அதில் பெரிய பூட்டு தொங்கியபடி இருக்க கண்டு எரிச்சலுடன் பக்க சுவர் ஏறி உள்ளே குதித்தாள். அங்கே அறையில் ஆழ்ந்த உறக்கத்தில் நடிகர் ஆயுஷ்மான் குரானோடு டூயட் பாடிக்கொண்டிருந்த அவளின் ரூம்மேட் அதித்தியை எழுப்ப நினைத்தவள் எழுந்தாள் அந்த நடிகரை பற்றி புராணம் பாடுவாள் என்பதால் சத்தமே இல்லாமல் போய் குளித்துவிட்டு வந்து தன் பொருட்களை எடுத்து வைத்து கல்லூரிக்கு கிளம்ப தயாரானாள். அனைவருக்கும் முன் எழுந்து விடுவதால் ஜாகிங் முடித்து வந்ததும் குளித்து கிளம்பிவிடும் அவளுக்கு ஹாஸ்டல் வாசம் அவ்வளவு கடினமானதாக இல்லை. அவளுக்கு கஷ்டமெல்லாம் அங்கே கொடுக்கும் வரட்டி போன்ற ரொட்டியை விழுங்குவது மட்டும்தான். அதிலும் அவள் அதற்கு இணையாய் மோர் கேட்டு வைக்க ஹாஸ்டல் வாசிகள் கண்களில் அவர் ஏலியன் போலவே தென்பட்டாள். ஏற்கனவே அவளின் உருவ அமைப்பாலும் அடாவடித்தனத்தாலும் அவளை எட்டவே நிறுத்திய ஹாஸ்டல் வாசிகளுக்கு அவளது உணவின் தேர்வும் அவளை ஒதுக்கி வைக்குமாறே அமைந்தது. அவர்கள் அவளை என்ன ஒதுக்கி வைப்பது என்று முதல் செமஸ்டரின் போதே அவள் அவர்களை ஒதுக்கி வைத்து விட்டாள். அவள் அவள்தான் ஹர்ஷி. கல்லூரிக்கு ஜீன்ஸ் பேண்ட்ஸ் போடக்கூடாது என்று அறிவிப்பு வந்துவிட அன்று முதல் ஃபார்மல் பேண்ட்ஸ் மற்றும் சட்டையில் ஆண் பிள்ளைகளை தோற்கடிக்கும் ஸ்டைலுடன் கல்லூரிக்கு செல்வதை வழக்கமாக்கி கொண்டிருந்தாள். அவளின் பாய்கட் ஹேர் ஸ்டைலை ஆரம்பத்தில் கிண்டல் செய்தவர்கள் அவளின் பதில் தரும் பாணியை பார்த்து வாயை இறுக்க மூடிக்கொண்டனர்.
வாசலிற்கு வந்தவள் திரும்பி கேன்டீனை ஒரு பார்வை பார்த்துவிட்டு செக்யூரிட்டியிடம், இன்னைக்கு ரொட்டி தானா என்றாள் எரிச்சலாக. அவரோ அவளை பற்றி இந்த இரண்டு ஆண்டில் நன்றாக தெரிந்திருந்ததால் ஆமாம் என்று தலையசைத்து, பக்கத்துல ரெண்டு தெரு தள்ளி தமிழ்நாடு மெஸ்ஸுன்னு ஒன்று புதுசா திறந்திருக்கு, போய் சாப்பிட்டு பாருமா என்று அக்கறையோடு ஹிந்தியில் சொன்னார். அவரை ஏற இறங்க பார்த்தவள், அது திறந்து பத்து நாள் ஆகுது, இப்போ சொல்றீங்க என்கிட்ட? அதுவும் இல்லாம நான் மெஸ் ஃபீஸ் கட்டியிருக்கேன், நான் ஏன் வெளியில போய் சாப்பிடணும் என்று கேட்டு மெஸ்ஸை நோக்கி நடக்க போனாள். அவள் குணம் அவருக்கு நன்றாக தெரியும் என்பதால் சிரித்து கொண்டவர் இன்று மெஸ் படப்போகும் பாட்டை நினைத்து சிரித்தார். நேராக உள்ளே போனவள் தட்டில் ரெண்டு ரொட்டியை வாங்கி அதற்கு தட்டே மூழ்கும் அளவு தால் கேட்க, மெஸ் மேற்பார்வையாளரோ ஒரு கரண்டி தான் என்று கராராக பேச, ஓ அப்படியா, சரி வாங்க, வந்து நீங்க செஞ்ச இந்த வரட்டிய சீச்சி ரொட்டிய ஒரு கரண்டி பருப்புன்னு பேர் பண்ணி வச்சிருக்கிற இந்த கஞ்சியில முக்கி தின்னு காமிங்க என்று கலாட்டா செய்ய ஆரம்பித்தாள். இது தினமும் நடப்பதுதான். அதிகம் வடமாநில மாணவர்களே இருக்கும் விடுதியில் தொண்ணூறு சதவீத உணவு ரொட்டி தால்தான். தென்னிந்திய உணவு மட்டுமே பழக்கப்பட்ட ஹர்ஷிக்கு இந்த மூன்றாம் ஆண்டும் அதே ரொட்டி என்ற கடுப்பில் அன்று கோப முகம் காட்ட அவளை பின்னால் வந்து தோளில் தட்டி அழைத்தார் மிஸ்ஸஸ் கிளாரா. அவர்தான் இந்த ஹாஸ்டல் வார்டன். இவள் செய்யும் அத்தனை அடாவடிக்கும் சிரித்த முகமாய் அவளை சாந்தப்படுத்தும் ஒரே ஜீவன். ஹாஸ்டல் வாசிகளுக்கு அவள் மேல் கோபமும் கொந்தளிப்பும் இருந்தாலும் அவளிடம் போய் பேசவோ சண்டைக்கு நிற்கவோ பயப்படுவர். காரணம் அவள் கேட்பதும் நியாயம்தான் என்று பேசும் வார்டன் கிளாரா. அவள் முன்னால் ஒரு டம்ளர் மோரை நீட்டியவரிடம், இதுக்கு பதிலா ஒரே ஒரு நாள் எனக்கு இட்லியோ பொங்கலோ ஏன் ஒரு ரவா உப்மா கிண்டி தரலாம்ல மேம் என்று காய்ந்தபடி அந்த மோரை தட்டில் ஊற்றி ரொட்டியை ஊற வைத்தாள். எனக்கு மட்டும் உனக்கு இதெல்லாம் செய்யணும்னு ஆசை இல்லையா ஹர்ஷி? ஆனா பாரு, உன்னையும் அதித்தியும் தவிர இந்த ஹாஸ்டல்ல சவுத் இண்டியன்ஸ் இல்லையே. நீ சொல்ற இட்லி பொங்கல் இதெல்லாம் இவங்க சாப்பிட மாட்டாங்கம்மா. நீ பாரு, பிடிக்கலனா கூட அதை வீணாக்காம சாப்பிட்டு போற. ஆனா இவங்க அப்படி இல்லம்மா, தூக்கி போட்டுடுவாங்க, அதான் என்று பொறுமையாக அவளுக்கு விளக்கம் கொடுத்த மிஸ்ஸஸ் கிளாராவை ஹாஸ்டலே அனல் கக்கும் விழிகளோடு முறைத்தது.
அதிலும் விடுதி உணவு மேற்பார்வையாளர் ஹஜிதா, நீங்க ஏன் பாபி இவளுக்கு இவ்ளோ விளக்கம் கொடுக்கறீங்க, ரொம்ப அடாவடித்தனம் செய்றா இவ என்று சொன்னவரை வாயில் ரொட்டியை வைத்து அடைத்து கொண்டே பார்த்த ஹர்ஷி, நீங்களும் ஒன்னும் தரமாட்டீங்க, தரவங்களையும் விட மாட்டீங்களா என்று தண்ணியோடு அதை விழுங்கினாள். என் ரொட்டி சாஃப்டா தான் இருக்கு பாபி என்று அவர் அவள் செய்கையில் கடுப்போடு வார்டனிடம் சொல்ல, ஹஜி அது அவளுக்கு பிடிக்கல அவ்வளோதான், அதுக்காக சாப்பிடாம போறாளா? இல்ல அடுத்தவங்கள சாப்பிட விடாம தடுக்கிறாளா? இல்ல இல்ல, சின்ன பொண்ணு, ஊரை விட்டு வந்து இவ்ளோ தைரியமா இருக்கால்ல, நீ பாராட்டலைனாலும் பரவாயில்ல, கண்டுக்காம அப்படியே விட்டுடு, சண்டைக்கு போகாத என்று சொல்லிவிட்டு, நீயும் தான் உன் வம்பு தும்பெல்லாம் கொஞ்சம் குறைச்சுக்கோ ஹர்ஷி, டாக்டர் ஆக போற, அதுக்கான பக்குவத்தோட இரு என்று சொன்னதும் தன் நாலு இன்ச்சு கூந்தலை சிலுப்பி தலையாட்டினாள். அவள் வெளியேறியதும், ஷாஜிதா, பாபி அவளை திட்டுவீங்கன்னு பார்த்தா எனக்கு அட்வைஸ் பண்றீங்க, அவகிட்ட அவ்வளோ பொறுமையா பேசுறீங்க என்று இத்தனை வருட பழக்கத்தில் மதம் கடந்து உறவாய் மாறிவிட்ட கிளாராவிடம் குறையாக பேசவும், நான் இந்த ஹாஸ்டல்ல யாரையாவது திட்டி நீ பார்த்திருக்கியா ஹஜி என்று கேட்டார். இல்ல பாபி, ஆனா இவளும் மத்தவங்களும் ஒன்னா, இவ சரியான அடாவடி என்று முகத்தில் கோபத்தை கொப்பளிக்க விட்டு சொன்னவரை பார்த்து சிரிப்புதான் வந்தது கிளாராவுக்கு. போ ஹாஜி, வேலையை பாரு, அவளை தேவையில்லாம அட்டகாசம் பண்ண வைக்காம அவ வந்ததும் நீயே மதியத்துக்கு வச்சிருக்க மோர் ஒரு டம்ளர் கொடுத்தா அவ பாட்டுக்கு சாப்பிட்டு போயிடுவா. உன் சாஃப்டான ரொட்டிய சாப்பிட படுத்துறாளேன்னு நீ அவளை வம்பு பண்ற, அதான் அவளும் பண்றா என்று ஹாஜியை முன்னே போகச் சொல்லி அனுப்பினார். அதுவரை அவர் பேசுவதை வாசல் கதவருகில் நின்று கேட்டவள் வேகமாக ஓடி வந்து லவ் you Clara madam என்று அவர் கன்னத்தை கிள்ளி காற்றில் முத்தம் ஒன்றை பறக்கவிட்டு கல்லூரிக்கு விரைந்தாள். அன்று தென்னக ரயில்வே இன்ஜினியரிங் பிரிவு அலுவலகத்தில் கணினியை தட்டும் சத்தம் மட்டுமே கேட்டுக்கொண்டிருந்தது. ஏனெனில் அன்று அவர்கள் மண்டலத்தின் தலைவர் ஆய்வுக்காக வரவிருக்க அலுவலகமே அமைதியாய் இயங்கிக் கொண்டிருந்தது. காலையில் அவர் வந்திறங்கும் வேளையில் பலரும் ஆர்ப்பாட்டமாக அவரை வரவேற்க நினைக்க, அதெல்லாம் வேண்டாம் என்று ஒற்றை வார்த்தையில் மறுத்துவிட்டிருந்தான் அவர்களின் சீஃப் என்ஜினியர் சர்வேஸ்வரன். அவர் வந்தபோது அவரை வரவேற்க சர்வா மட்டுமே ரயில் நிலையம் சென்று அவரோடு அலுவலகம் வந்திருந்தான். அவர்கள் அலுவலகம் ரயில்வே நிலையத்தில் இருந்து நடக்கும் தொலைவுதான் என்பதால் அவருடன் பேசியபடி அவன் நடந்து வர அவரோடு இணைந்து வந்தவர்கள் மெல்ல அவன் காதருகில் வந்து, என்ன எல்லாம் ஏற்பாடு செய்துட்டீங்க தானே என்றதும் அவரை புரியாது நோக்கியவன், என்ன ஏற்பாடு செய்யணும்? இன்ஜினியரிங் டிபார்ட்மெண்ட்ல செக் பண்ண தானே வந்திருக்கீங்க?
எல்லா ஃபைலும் தயாரா இருக்கு, ஒரு மணி நேரத்துல உங்க வேலை முடிஞ்சிடும் என்றான் சாதாரணமாக. அவனை உறுத்து விழித்த அந்த மனிதர் பக்கத்தில் நின்ற ஆளிடம், இதுக்குத்தான் ரொம்ப படிச்ச மேதாவியெல்லாம் வேலைக்கு வைக்க கூடாதுன்னு சொல்றது பாரு, பெரிய ஆபீசர் வரான்னு கொஞ்சமாவது பயம் மரியாதை ஏதாவது இருக்கா பாரு என்று முணுமுணுக்க அதற்குள் அலுவலகம் வந்து சேர்ந்தது. வாசலில் யாரும் இல்லாமல் இருக்க கண்டவர்கள் எங்கேயா யாரையும் காணோம் என்று எரிச்சலாக வினவ, வேலை நேரம் ஆரம்பிச்சிடுச்சு சார், அவங்க ஏன் வாசல்ல நிக்க போறாங்க, ஆஃபீஸ் ஒர்க்கர்ஸ் உள்ள இருக்காங்க சார், கேங்மேன் பாயிண்ட் ஸ்டாஃப் எல்லோரும் லைன்ல இருக்காங்க சார் என்று கர்ம சிரத்தையாக விளக்கம் கொடுத்தவனை அந்த ஆபீசருடன் வந்தவர்கள் மூக்கு முட்ட முறைத்தனர். அவர்கள் பார்வைக்கான அர்த்தம் தெரியாமல் அவன் விழிக்க, என்ன மிஸ்டர் சர்வேஸ்வரன் எப்போ ஜாயின் பண்ணீங்க என்று அவன் தோளில் கை போட்டு அந்த டிவிஷனல் மேனேஜர் வினவ, ஒன் இயர் ஆகுது சார் என்று தயங்காமல் பதிலளித்தான். போன முறை நான் வந்தப்போ நீங்க இல்லையே, அசிஸ்டன்ட் என்ஜினியர் அவர் பேர் என்ன என்று அவர் யோசித்தார். சார்லஸ் சார் என்று சொல்லும் போதே சர்வாவின் முகம் மலர்ந்து விட, அவர் சொல்லலையா ஒரு ஆபீசர் வரும்போது எப்படி ரிசீவ் பண்ணணும்னு என்று நமட்டு சிரிப்பு சிரித்தார் அவர். பொக்கே வாங்கிட்டு வந்தனே சார், நல்லா தானே ரிசீவ் பண்ண, உள்ள வாங்க சார் என்று அலுவலகம் அறை நோக்கி கை நீட்டினார். அவருக்குள் ஒரே ஆனந்தம். பரவாயில்ல, இன்றைய இளைஞர்கள் கூல கும்பிடு போடாம எல்லாம் சரியா இருப்பதால் தைரியமாக எதிர் நின்று பேசுகின்றனர் என்றவர் வெகுவாக அவனை ரசித்தார். ஆனால் அவருடன் வந்த சக பாடிகார்டுகளுக்கு அப்படி இல்லை போலும், அவனை முறைத்த வண்ணமே இருந்தனர். உள்ளே அவன் அறையில் அவனுக்கும் சார்லஸுக்குமாக இரண்டு மேஜைகள் போடப்பட்டிருக்கும். சார்லஸ் அவன் மேஜையில் ஏதோ ஃபைலை நோண்டிக் கொண்டிருந்தவன் டிவிஷனல் மேனேஜர் வந்ததும் எழுந்து நின்றான். அவனை முறைத்த அவரின் சக பாடிகள், ஏயா சார்லஸ், போன முறை வந்தப்ப எல்லாம் ஒழுங்காத்தானே வரவேற்பு பண்ணின, உன் சீஃப் என்ஜினியருக்கு சொல்ல மாட்டியா என்று கடிக்க, அவனோ, சார் அது போன முறை, அவன் இல்ல அப்போ, இப்போ அவன்தான் இங்க சீஃப், நான் என்ன சொல்றது அவன் என்ன கேட்கறது, செக்கிங் பண்ண வந்தா எல்லாம் சரியா இருக்கான்னு தானேடா பார்க்க போறாங்க, அதுக்கு எதுக்கு மாலை காஃபி டிஃபன் எல்லாம்னு கேட்டான். சரி அவன் ஆஃபீஸ் அவன் இஷ்டம்னு விட்டுட்டேன். உங்களுக்கு காஃபி டிஃபன் வேணும்னா கேளுங்க சார், வாங்கி தருவான் என்று சொல்லிவிட்டு அவன் சமர்ப்பிக்க வேண்டிய கோப்புகளை வரிசைப்படுத்தினான். அதே போல ஒவ்வொரு அலுவலர் முன்பும் கோப்புகள் இருக்க, அதில் என்ஜினியரிங் டிபார்ட்மெண்ட், டிராஃபிக், சிக்னல், கடைசியாக அவ்வப்போது அவர்களோடு இணைந்து கொள்ளும் எலக்ட்ரிக்கல்ஸ் என்று அனைத்து துறையுடன் இணைந்து செய்யப்படுவதற்கான கோப்புகள், அது சம்பந்தமான டெண்டர்கள், வாங்கிய பொருட்கள், அதன் வைப்பு என்று எல்லாம் கன கச்சிதமாக இருக்க டிவிஷனல் மேனேஜருக்கு பரம திருப்தி.
ஒரு மணி நேரத்தில் ஆய்வை முடித்தவர், சரிப்பா நான் ஓஆர்ஹெச் அதாவது ஆஃபீஸர்ஸ் ரெஸ்ட் ஹவுஸ் போறேன், சாயங்காலம் சேர்ந்து டீ சாப்பிடலாம் வாங்களேன் என்று அழைத்தார். ஆனால் அவனோ, இல்லை சார், சாயங்காலம் ப்ராக்டிக்கல் செஷன் இருக்கு, நான் ஸ்டேடியம் போயிடுவேன் என்று சொன்னதும் அவன் தோளில் தட்டி என்தூசியாஸ்டிக் பாய் என்று வெளியேற அவரின் சக பாடிகள் அவனை இன்னும் முறைத்து முடிக்காமல் அப்படியே அவர் பின்னே சென்றனர். அவர்கள் போனதும் அலுவலகத்தில் உள்ள அனைவரும் சர்வாவை சூழ்ந்து கொண்டனர். ஏன் சார், டிவிஷனல் லெவல்ல ஆளுங்க வந்தா நல்லா கவனிக்க வேண்டாமா சார்? நீங்களும் ஒன்றும் செய்யல, எங்களையும் கையை கட்டி போட்டது போல உட்கார வச்சிட்டீங்க. அங்க என்னன்னு ரிப்போர்ட் எழுத போறாங்களோ, எதுவும் பிரச்சனை வராம இருக்கணும் சார் என்று ஆள் ஆளுக்கு புலம்ப ஆரம்பித்தனர். அட என்ன நீங்க இப்படியெல்லாம் பேசுறீங்க? நாம வேலை பார்க்க எப்படி சம்பளம் தராங்களோ அப்படி நம்ம மேற்பார்வை பார்க்க அவங்களுக்கும் சம்பளம் தராங்க. இதுல நாம அவங்கள கவனிக்க என்ன இருக்கு? எல்லா ரெக்கார்டும் சரியா இருக்கும்போது நீங்க ஏன் இவ்ளோ பயப்படுறீங்க? நாம என்ன ட்ராக்ல இருந்து நாலு அயன்பாரை வீட்டுக்கு தூக்கிட்டு போனோமா? இல்லல்ல, அப்புறம் ஏன் என்று சாதாரணமாக உரைத்தவன், லஞ்சுக்கு நேரமாச்சு, போய் சாப்பிட்டு நிம்மதியா வேலையை பாருங்க என்று கூறிவிட்டு அவன் தாய் கொடுத்த டிஃபன் கேரியரை பிரித்தான். சார்லஸ் வேகமாக அவன் அருகில் வந்து, மாமே உனக்கு தெரியுமா, போன தடவை நீ சொன்ன அதே வார்த்தையை தான் மாமே நானும் சொன்னேன். ஆனா இவங்க எல்லாரும் சேர்ந்து கை காசு போட்டு அவருக்கு மாலை, வந்தவங்களுக்கு டீ, ஸ்நாக்ஸு எல்லாம் வாங்கி வைக்க, அதுவும் சிலர் வெக்கமே இல்லாம இன்னொன்னு கொடுன்னு கேட்டெல்லாம் வாங்கிட்டு போனாங்க தெரியுமா? இப்போ நீ வேண்டாம்னு சொன்னதும் சீஃப் சொல்லிட்டாரே என்ன பண்றதுன்னு கைய பிசைஞ்சுக்கிட்டு நின்னுட்டு அப்புறம் அமைதியா வேலையை பார்க்க போயிட்டாங்கடா. என்ன சொல்லு, உனக்கு இருக்கிற மரியாதை எனக்கு இல்ல மாமே என்றதும், அதெல்லாம் வேலைய சரியா செய்யாதவங்க காக்கா பிடிக்க பண்ற வேலை மாமே, நாம ஏன் பண்ணணும்? நீ சொன்னாலும் கேட்டுத்தான் ஆகணும்னு கொண்டு வந்துருவோம் விடு என்று ஸ்மிருதி வைத்திருந்த புளிசாதத்தை சார்லஸ்க்கு ஒரு தட்டில் போட்டு நீட்டினான். சார்லஸ் அவன் கொண்டு வந்த இடியப்பத்தை அவனுக்கு கொடுக்க இருவரும் பேசிக்கொண்டே உண்டனர். அதை ஜன்னல் வழியாக வேடிக்கை பார்த்த உருவம், இன்னும் பள்ளிக்கூட பசங்க மாதிரி இருக்கிறானுங்க, இவனுங்களை போய் கவனின்னு சொன்னா அது என் தொழிலுக்கே கேவலம்டா என்று யாரிடமோ செல்போனில் பேசியபடி அந்த இடத்தை விட்டு அகன்றது. மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அனைத்தரன் ஆகுல நீரப் பிற. குறள் முப்பத்தி நான்கு.
தொகுதி நிறைவுற்றது. இந்த கதை பற்றிய உங்கள் கருத்தை கமெண்ட்ஸ்ல தெரியப்படுத்துங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களை போலவே கதை கேட்க விரும்பும் நட்புகளுக்கு ஷேர் பண்ணுங்க. அடுத்த அத்தியாயத்தில் உங்களை சந்திக்கிறோம்.